எப்போதும் நேர்மறையாக சிந்தியுங்கள், பேசுங்கள், செயல்படுங்கள். எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். எல்லா இடத்திலும் உங்கள் வீரத்தை நிரூபிக்க முடியாது. சில இடத்தில் பொறுமையாக யோசித்தால் மட்டுமே உனக்கான பாதையை நீயே உருவாக்க முடியும். அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயங்களில் மடத்தனமாகிவிடும். அதனால் முடிந்தவரை பொறுமை கொள். முடியாத பட்சத்தில் துணிந்து நில், அதில் தவறேதும் இல்லை. மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக் கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை வெளிக்காட்டுபவனே சிறந்த தன்னம்பிக்கையாளன். எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி நான் இருக்கணும்னு இறைவன்கிட்ட வரம் கேட்டேன். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், எனக்கே இன்னும் இந்த வரம் கிடைக்கல. அடுத்தவர்கள் என்ன சொன்னால் என்ன சொல்லட்டும், காரணம் வாய் அவர்களுடையது, உன் மனதிற்கு பிடித்தது போல் நீ வாழு, காரணம் வாழ்க்கை உன்னுடையது. மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடுங்கள். வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள். ஆசைப்படுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அந்த ஆசைக்கு அடிமையாகிவிட்டால் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது.